ஆறாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பிக்க வருகை
ஆ
பொங்கல்
ஸ்ருதி நிறுவனத்தின் நிறுவன மேலாளர் திரு கமலா முத்துகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
இப்படியே ஏறி போகலாம்.
சாமி கும்பிடலாமா? சாமி கும்பிட்டு போயிடலாம். மேலே இருங்க.
இதுவும் பொங்கல் தான். எப்படி கலகலப்பாக கலராக இருக்குது பாருங்கள் பொங்கல். ஆ சஃபிவா சஃபி, பொங்கல் பொங்கல் தானே.
Happy happy Pongal.
மூணு மாடு மூணு மாடல
.
பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பு பைகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வந்து பொங்கல் தொகுப்பை பெற்றுக்கொள்ள அன்போடு அழைக்கிறோம். பொருளாளர் முரளி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பொருளாளர் முரளி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நிர்வாகிகளே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பொங்கல் வைத்து தமிழர்களுடைய திருநாளை பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற தாய்மார்களை, சிறப்பு அழைப்பாளர்களை, இந்த சங்கம் வலுவோடு சிறப்போடு அனைத்து மக்கள் நலன் சார்ந்த பணிகளை செய்து கொண்டு இருப்பதில் மற்ற சங்கங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கின்ற சங்கம் என்று சொன்னால் அது அம்பாள் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கம். இதில் பொங்கல் போட்டியையும் பொங்கல் விழாக்களையும் தொடர்ச்சியாக பெண்களுக்கான போட்டிகளை நடத்தி அதன் மூலமாக அவர்களுக்கு தனித்திறமைகளை வெளியே கொண்டு வருவதற்கு பிறந்து ஏழு மாத காலம் ஆன ஒரு பெண் சிலம்பாட்டத்தை செய்ய முடியும், தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற வகையில் மற்ற பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நம்மால் முடியும் என்பதை இன்றைக்கு செய்து காட்டியிருக்கின்ற அவருக்கும் இந்த நேரத்திலே பூஜா அவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வந்து இன்றைக்கு தமிழர்களுடைய பாரம்பரியமான விளையாட்டு போட்டிகளை இங்கே ஒருங்கிணைத்து ஆடுவதற்கு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. சிலம்பாட்டத்தோடு நாங்களும் அவர்களுக்கு பதிலாக தங்களுடைய திறமைகளை வெளியே கொண்டு வருவதற்கு வாய்ப்புகளை காத்திருக்கின்ற உங்களை எல்லாம் மெய்சிலிர்க்க வைக்க காத்திருக்கின்ற பரதநாட்டிய கலைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கின்றேன். பொங்கல் விழா சிறப்போடு அனைத்து சங்கங்களிலும் நடைபெறுதா என்றால் கேள்விக்குறி. ஒவ்வொரு சங்கங்கள் ஈடுபாடாக இருக்கின்ற சங்கங்கள் இது போன்ற விழாக்களை எடுத்து நடத்துகின்றார்கள். அது குடியரசு தின விழாவாக இருந்தாலும், சுதந்திர தின விழாவாக இருந்தாலும், ஆண்டு விழாவாக அறிக்கைகளை அறிவிக்கின்ற ஆண்டு விழாவாக இருந்தாலும், இன்றைக்கு தமிழர்கள் போன்ற இன்றைக்கு இந்த பொங்கல் விழாவையும் இந்த அம்பாள் நகர் மக்கள் சிறப்போடு ஒன்று கூடி நூற்றுக்கணக்கான பேர் பொங்கல் வைத்து இந்த குளம் அம்பாள் நகர் குளத்தை சுற்றி பொங்கல் பானை பொங்கல் பொங்கி வழிவதை நாங்கள் மனங்குளிர பார்த்தோம். அதில் அந்த அளவிற்கு ஈடுபாடோடு இங்கு இருக்கின்ற தாய்மார்கள் இந்த சங்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் நிர்வாகிகளை பெருமைப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் ஒற்றுமையோடு இருந்து இந்த சங்கம் வலுப்பெறும், இந்த சங்கம் சொல்லுகின்ற பணிகளை நாங்கள் செய்வோம் என்பதில் இந்த சங்கத்தினுடைய அமைப்பாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மோகன்ராஜ் அவர்கள், கௌரவ தலைவர் ரமேஷ் அவர்கள், தலைவர் ஷாஜகான் அவர்கள், செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், பொருளாளர் முரளி அவர்கள், துணைத் தலைவர்கள் நாராயணன், தேவதாஸ், இணை செயலாளர்கள் பிரபு, கார்த்திக், இங்கு இருக்கின்ற சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் கணேஷ் மற்றும் ராஜேந்திரன், சுரேஷ், பிரபாகரன், ஸ்ரீனிவாசன், நேரு, சதீஷ், சுப்பிரமணியன், நடராஜன், முகிலன், முகேஷ், ஆல்பர்ட்ஸ், சதீஷ் பாபு, செந்தில்குமார், சரவணன், கனிராஜா, முருகன் உள்ளிட்ட இங்கு வருகை தந்திருக்கின்ற ஒட்டுமொத்த நிர்வாகிகள் மட்டுமல்ல, இந்த குடியிருப்பில் இருக்கின்ற குடியிருப்பு நலத்தில் இணைத்துக் கொண்டிருக்கின்ற குடியிருப்பு வாசிகளுக்கும் இந்த நேரத்திலே பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி, காலை ஆறரை மணிலிருந்து தொடர் நிகழ்ச்சிகள் இன்றைக்கு இரவு ஒன்பது பத்து மணி வரை தொடர் நிகழ்ச்சிகள் இன்றைக்கு பொங்கல் விழாவில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பினை உங்களால் உருவாக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற அடிப்படையில் பல நிலைகளில் பல விழாக்களில் கலந்து கொள்ள இருப்பதனால் உங்களிடமிருந்து இறுதியில் நான் உங்களை இந்த நிகழ்விலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு அதற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பொங்கல் விழாவில் மாடு, அந்த ஒரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பூம்பு மாட்டுக்காரர் என்ன சொல்லுவாங்க, அதை என்ன சொல்லுவாங்க, பூம்பு மாட்டு, அவர் கூட வந்திருக்காங்க. இது ஒரு சிறப்பு. மாட்டு வண்டிகள் இருக்குது. மாட்டு வண்டி வேற ட்ரிப்பு, லோக்கல் ட்ரிப்பு மாதிரி போய் வந்து வந்து அடிச்சுக்கினே இருக்காங்க குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு. இதுதான் மனிதன் வாழ நாம் பிறந்திருக்கின்றோம். அனைத்து நிலைகளிலும் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு எந்த தொல்லையும், மற்றவர்களை நாம் எந்த விதத்திலையும் இடையூறாகவோ மக்களுக்காகவோ இல்லை அங்கு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நாம் உறுதுணையாக இருக்கின்ற வகையில் எப்பொழுதும் நம்மை நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாம் உற்று கவனித்து மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையும் இடையூறு இல்லாமல் நம் வாழ்க்கையை நாம் நடத்தி செல்லுகின்ற வகையில் இந்த பொங்கல் விழாவில் நீங்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் நாம் எல்லாம் மகிழ்ச்சியோடு இருப்போம். இந்த நாட்டிற்கும் நல்லது நடக்க வேண்டும். இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் எல்லாம் விடுவிட்டு இருந்தாலும் அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த அம்பாள் நகரம் சுற்றி இருக்கின்ற பல மூலிகை செடிகள் வளர்க்கப்பட்ட இந்த குளம் இங்க இருக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் ஒரு தூய்மையான பகுதியாக மாற்றுவதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சங்க நிர்வாகிகளுக்கு சுற்றுச்சூழலை பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த சங்கம் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதற்கு சென்னை மாநகராட்சியினுடைய அலுவலர்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற மண்டல அலுவலர் உள்ளிட்ட அலுவலர் பெருமக்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். மாமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேர் மேடையில் வீற்றிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் போர்வாள்களாக இருக்கின்ற சங்கத்தினுடைய ஆருண் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வருகை தந்திருப்பது இன்னும் இந்த பகுதி மக்களுடைய அடிப்படை கட்டமைப்புக்கு நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அனைத்து திட்டங்களையும் இங்கே கொண்டு சேர்க்கின்ற தூதுவர்களாக உங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்போம் பயணிப்போம். இந்த விழாவில் கலந்து கொண்டு விளையாட்டு போட்டிகளில் பரிசு பெற்றவர்களுக்கும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த அம்பாள் நகர் மக்கள் நல்வாழ்வு சங்கத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்றவர்களுக்கும் இனிய தமிழர் திருநாளான பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி அனைவரும் வாழ்க நலமுடன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிலம்பாட்ட கலைஞருக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சால்வை அணிவிப்பார்கள். அடுத்ததாக கரகாட்ட கலைஞர் ரெண்டு பேர், அவர் பேர் என்ன? இல்லை, வாங்க, ரெண்டு பேரும் மேல வாங்க. பரதநாட்டிய கலைஞர் அவர்களுக்கு, பரதநாட்டிய கலைஞர் இருவருக்கும் சால்வை அணிவிப்பார்கள் சட்டமன்ற உறுப்பினர். வாங்க வாங்க. அதாவது ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய புகழ், செல்வம், காரு, பங்களா, வாழ்க்கை வசதி எல்லாம் கிடைத்த பிறகு கூட மனிதன் மனிதனுடைய மடிய மனிதன் ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய புகழ், செல்வம், காரு, பங்களா எல்லா வசதியும் கிடைத்த பிறகு கூட மனிதன் ரகசியமாக ஏங்கி தவிக்கிறான்.
புதுமண தம்பதியர் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதுமண தம்பதியர்
அந்த தவிப்பு தான் அவனை இசை கேட்க வைக்கிறது, சிற்பங்களை பார்க்க வைக்கிறது, இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வைக்கிறது.
மகாலட்சுமி மணிபாலா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வருண்குமார் கிருத்திகா,
எனவே நாமெல்லாம் கொண்டாட்டங்களை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருப்போம். நாங்கள் எப்போது சென்றாலும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எங்களை அன்போடு வரவேற்று தொடர்ந்து நீங்கள் இது போன்ற பணிகளை செய்யுங்கள் என்று எங்களுக்கு ஆறுதல் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். புதுமண தம்பதிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் கையால் ஒரு நினைவு பரிசுகளை வழங்குவார்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இங்க வந்து புதுமண தம்பதிகளை வரவேற்பதற்கும் புதுமண தம்பதிகளை வாழ்த்துவதற்கும் தொடர்ந்து நம் அடுத்ததாக அடுத்தது அடுத்த அடுத்தது அடுத்தது
வருண்குமார் கிருத்திகா,
வருண்குமார் தீபிகா எங்களுடைய இள புதுமண தம்பதிகள், அம்பாள் நகருடைய புதுமண தம்பதிகள்.
வருண்குமார் வந்தனா, வாழ்த்துக்கள். கரகாட்ட குழு மேடை.
சரி சார், மற்றெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் சார். கரகாட்ட குழுக்கு மட்டும் ஒண்ணு இங்க இருங்க, திரும்புங்க, இங்கே வருங்க. கரகாட்ட கலைஞர் வாங்க, ரெண்டே ரெண்டு பேரும் மட்டும் வாங்க, சீக்கிரம் வாங்க, ரெண்டு பேரும் மட்டும் வாங்க. எங்க இருக்கு சார்? இப்ப வாய்ப்பு இல்லை சார். கொடுத்தா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
தூய்மை பணியாளர் ஒரு அஞ்சு பேர் மேடைக்கு வாங்க. இல்ல மூணு பேர் வாங்க, மூணு பேர் வாங்க போதும். மேடையில் இடம் இல்ல, மூணு பேர் வாங்க.
அண்ணா, நம்ம சங்கத்தோட பையன் கார்த்திக் பிறந்த நாள், பிறந்த பிறந்த நாள்
போனை கீழே வச்சுட்டு வாங்கம்மா ப்ளீஸ். போனை கீழே வச்சுட்டு வாங்க. மூணு பேர் வாங்க.
பிறந்த நாளில் கார்த்தியோட பிறந்த நாளுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மாமன்ற உறுப்பினர்களுடன் இணைந்து தூய்மை பணியாளர்களுக்கு மரியாதை செய்யப்படும்.
தூய்மை பணியாளர் ரெண்டு பேரும் யாராச்சும் ஒரு மூணு பேர் மேல வாங்க சீக்கிரம்.
சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் தொகுப்பை வழங்குவார்கள். கொடுங்க சார்.
டக்கு டக்கு ரெண்டு பேர் கொடுங்க போதும். நிகழ்ச்சி இருக்கு, நிகழ்ச்சி இருக்கு. ஆ சரி, இது
இசை கச்சேரி போது கூட டான்ஸ் பண்ணணும் கண்டிப்பா.
தூய்மை பணியாளர்கள் கொஞ்சம் மேல வாங்க சீக்கிரம். சார் வணக்கம் சார். ஒரு முறைதான் வாழ்க்கை பாதையில் செல்கிறோம், திரும்ப வரப்போவதில்லை. நாம் கடக்கும் ஒவ்வொரு நொடியும் சக மனிதர்களின் கண் கண்ணீரை துடைப்பதற்கும் துன்பத்தை போக்குவதற்கும் பயன்பட வேண்டும். அதுதான் மனித வாழ்க்கையின் பொருள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை மக்கள் நல்வாழ்வு சங்கம் தெரிவித்துக் கொள்கிறது.
அடுத்த நிகழ்ச்சி பரதநாட்டியம். விழாவை விழாவில் பங்கேற்று சிறப்பித்த சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர் மற்றும் உள்ளூர் அரசியல் பிரமுகர்கள் அனைவருக்கும் நன்றி. சட்டமன்ற உறுப்பினர் வழக்கம் போல ஒரு மாட்டு வண்டி சவாரி மட்டும் பண்ணிட்டீங்கன்னாக்கா நாங்க முழுமையா சந்தோஷப்படுவோம். மாட்டு வண்டி எங்க இருக்கா? மாட்டு வண்டி எங்க இருக்கு? சட்டமன்ற உறுப்பினர் அரங்குகளையும் ஒரு முறை சுற்றி பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள் விழாவில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகளையும் சுற்றி பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்டால் உரிமையாளர் சங்க சட்டமன்ற உறுப்பினரை வரவேற்று அவரை அவருக்கு தேவையான பொருட்களை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குடைராட்டினம் ஏஜிஎஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் வளாகத்தில் அமைந்துள்ளது. குழந்தைகள் குடைராட்டினம் சுற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப இவங்களும் அங்க கொண்டு ஏன்
இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான பொங்கல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?